மக்களே, நம்ம வாங்கிட்டு வந்த கம்பளி மாசையை வெட்டலாமா? நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது மக்களே. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாவ், பயங்கரமா இருக்கு மக்களே. யாருக்கெல்லாம் நாக்கில் எச்சி ஊறுது? இதெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும். இந்த மாதிரி சவேரியார் கோயில் திருவிழா மேற்க சைடில் கொஞ்சம் வீடுகள்லாம் நிற்கிது. எங்களுக்கு வந்து இங்கே டவுனில் கொஞ்சம் கிடைக்காது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு மக்களே. டேஸ்ட்டு டேஸ்ட் வந்து இந்த ஆரஞ்சு குடும்பத்தை சேர்ந்தது தான். ஆரஞ்சில் பெரிய ஆரஞ்சுன்னு சொல்லலாம். அப்படியே பழம் போல் அழகாக இலகி வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு சுவை பிடிச்சவங்க, ஆரஞ்சு டேஸ்ட் பிடிச்சிருக்கவங்களுக்குலாம் இது நல்லா பிடிக்கும். உங்களுக்கு இது பிடிக்குமா? அதுக்கப்புறமா இதை பார்த்தோன்னே யாருக்கெல்லாம் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களுக்கு இன்னைக்கு தங்க வேட்டை தான்.